தனக்கு வந்த துன்பங்களாக தாங்கிக் கொண்டு சிறப்பாக செயல்பட்ட இந்து தர்ம சேவா ரத்தினங்களுக்கு இதோ பொன்னாடை போர்த்தி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றது வெள்ளிமலை இந்து தர்ம வித்யாபீடம். அடுத்து நம்முடைய இந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய ஏக தர்மகர்த்தா எல்லாம் வழிகாட்டியாக குல குருவாக இருந்து வழிநடத்துகின்ற பூஜனீய சுவாமிஜி சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்கள் இதோ இந்து தர்ம சேவாரத்ன விருதினை வழங்கி இதோ மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உயர்திரு பாலகிருஷ்ணன்ஜி தலைவர் விவேகானந்தா கேந்திரா கன்னியாகுமரி அவர்களுக்கு இதோ சுவாமிஜி தங்களுடைய திருக்கரங்களால் விருதுகளை வழங்கி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உயர்திரு ஆ சுந்தரம் பார்ப்போம். அடுத்ததாக உயர்திரு கே முத்து அழகிய மண்டபம் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது. அடுத்து உயர்திரு ஆ நல்லதம்பி அம்சி அவர்கள், நல்லதம்பி அவர்கள். அடுத்ததாக உயர்திரு கேப்டன் SP குட்டி அவர்கள் சார்பிலே அவருடைய துணைவியார் ரோஹிணிபாய் அவர்கள் இதோ பெற்றுக் கொள்கின்றார்கள். அடுத்து உயர்திரு லட்சுமணன்ஜி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விவேகானந்தர் கேந்திர கன்னியாகுமரி லட்சுமணன்ஜி. அடுத்ததாக அடுத்து உயர்திரு லட்சுமணன் கோவிந்தன்ஜி பழங்கால்மூடு அவர்களுக்கு இதோ விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உயர்திரு போ சிவசுப்பிரமணியன் குருநன்கோடு அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உயர்திரு அசோகவனம் கே சந்திரசேகரன் அவர்களுக்கு இதோ விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உயர்திரு சே ராஜேஸ்வரன் மருதன்கோடு அவர்களுக்கு விருது கேடயம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உயர்திரு சுந்தரம் வெள்ளிவிளாகம் அவர்களுக்கு விருது கேடயம் வழங்கப்படுகிறது. அடுத்து உயர்திரு குளிச்சல் செல்லன் அவர்களுக்கு விருதும் இதோ கேடயம் வழங்கி நம்முடைய சுவாமிஜி அவர்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஒரு நிமிடம் கரகோஷம் எழுப்பி வானிலை கரகோஷம் எழுப்பி பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. அடுத்ததாக சுவாமிஜி அவர்கள் நடுநாயகமாக உட்கார்ந்திருக்க புகைப்படம் எடுக்கின்ற நிகழ்வு நடைபெறும்.
எல்லா இடத்திலையும் விருது கொடுக்கும் போது ஒரு பரிசு தொகையை கொடுப்பார்கள். நாம் நம்முடைய ஆசிரமம் சார்பாக, நம்முடைய ஹிந்து தர்ம வித்யா பீடம் சார்பாக இந்த விருது பெற்ற அனைவருக்கும் ரூபாய் 10,000 வீதம் பரிசு தொகையாக கொடுக்கின்றோம். இவருடைய விருதை வைத்து கொண்டு செல்வதற்காக ஒரு பேக் வழங்கப்படுகிறது.
சுவாமிஜி அவர்கள் குழு.
வித்யாஜோதி பட்டம் வாங்குறவங்க, வித்யாபூஷன் பட்டம் வாங்குறவங்க அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம். அவங்க கையில அக்ஷதை கொடுக்கணும். நமஸ்காரம் பண்ணும்போது அக்ஷதை கொடுத்து ஆசீர்வாதம்.
அரண்மனை பாகவதர் 2 3.
சனாதனத்தை ஒழிப்போம்னு ஒருத்தர் சொன்னார். யார் சொன்னார் தெரியுமா? ஆமா, அவர் சொன்னார். ஆனா நம்ம பிள்ளைகிட்ட கேட்டா ஒழிக்க மாட்ட முடியாதுன்னாங்க. ஒழிப்பேன்னு சொன்னவருக்கு சனாதனம் பற்றி தெரியல, ஒழிக்க முடியாதுன்னு சொல்ல நமக்கு சனாதனம் பற்றி தெரியல. அதனால சனாதனம் பற்றி ஒரு மிக சுருக்கமான புத்தகம் நாம வெளியிட்டிருக்கோம். புத்தகம் முழுக்க முழுக்க இலவசமான நன்கொடை 10 ரூபான்னு போட்டிருக்கோம். புத்தகத்திற்கான நன்கொடையை நம்முடைய பொறியாளர் ராஜன் கணநாதன் அவர்கள் கொடுத்தாங்க. இப்ப அந்த புத்தகத்தை நம்முடைய உயர்திரு மதிப்புக்குரிய உயர்திரு கிருஷ்ணமூர்த்திஜி அவர்கள் வெளியிடுவார்களோ, ராஜன் கணநாதர் அதனுடைய பிரதியை பெற்றுக் கொள்வார்கள். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு இன்னைக்கு புத்தகம் இலவசமாக கிடைக்கும். இப்ப அந்த அப்படி நின்னுட்டே கால் போட்டு வாங்கலாம்.
இருக்கு.
சரி. அது இல்லைன்னு.